ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். எப்பயுமே வந்து மருதாணி மெகந்தி எது வச்சாலுமே காலையில் வந்து அது எல்லாமே உதிர்த்துட்டு டைரெக்டாக வந்து தண்ணியில் வந்து நம்ம கழுவக்கூடாது. நீங்கள் எப்பயும் போல் ஃபஸ்ட்டு அதை எல்லாமே வந்து உதிர்த்துட்டு தண்ணியில் கழுவுறதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை வச்சு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் எப்பயும் போல் உங்களோட ஒர்க் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து படாமையே வந்து இருக்க முடியாது. எப்பயும் போல் உங்களோட ஒர்க் பண்ணுங்கள். இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நார்மலாக கழுவுறதுக்கு இந்த மாதிரி ஆயிலில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மருதாணி வைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஆனால் நமக்கு ரொம்ப சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர்னாச்சும் கண்டிப்பாக இருப்பாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் அவங்கள மீட் பண்ண தான் வந்து போகிறேன். அதனால் மாமா எழுந்துறதுக்கு முன்னாடியே நான் நேரமாகவே எழுந்து அப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, எல்லாமே வந்து பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு ஆல்பம் டெலிவரி இருக்குது. அதுக்கு முன்னாடி வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதோட வீடியோ வந்து உங்களுக்கு நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டும் காலையிலத்துக்கு வந்து சிம்பிளாக வந்து தோசை தான். இந்த தோசை எப்படி பண்ணணும் அப்படின்னா, புளிச்ச மாவு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதன் மேல் தூக்கி போட வேண்டாம், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புல நிறையா போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் அது கூடவே வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா இந்த மாவில் வந்து ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எப்பயும் போல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பில் போட்டிருக்கனால சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னியில் கூட தேவையில்லை, நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு மாமா பஸ் வச்சு விட்டாரு, நானும் கிளம்பிட்டேன். இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதும் எல்லாம் மருதாணிலாம் வச்சுட்டு அப்புறம் ஃப்ரெண்டோட பையன் வந்திருந்தான், ஹவித். அவன் நல்லா குறும்பு, அவன் கூட நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அம்மா எல்லாம் இப்பதான் லஞ்ச் எடுத்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு டொமேட்டோ ரைஸ் வந்து செஞ்சிருக்கோம்.
டொமேட்டோ ரைஸ்.
சாப்பிட போலாமா? Okay, bye.
பாய்.
ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மீட் பண்ணோம். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல்லிங்லேருந்து காலேஜ் அப்புறம் இப்போ வரைக்குமே வந்து டச்சில் இருக்காங்க அப்படின்னா என்னோடய இவங்க ரெண்டு பெஸ்டீஸ் தான், ஸ்ருதி, மீனு. உங்களோட பெஸ்டீஸ் நேம் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் மதியமாக அங்கேயே லன்ச் சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.